OH media நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய 30 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திரையுலக வாழ்க்கையிலே 5000த்திற்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதினார்கள். ஆரம்ப காலத்திலே அவர் இறை மறுப்பாளராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் தெனாலிராமன் என்ற ஒரு படம், அதில் ஒரு அறிவிப்பு இருக்கும். என்னன்னா, இது பக்தி தொடர்பான சில காட்சிகளெல்லாம் வருகின்றன, பாடல்கள் வருகின்றன, இவையெல்லாம் கண்ணதாசன் அவர்கள் எழுதவில்லை, முருகதாசா அப்படின்னு அந்த காலத்து டைரக்டர், அந்த காலத்து நந்தனார் ஜெமினியில் டைரக்ட் பண்ணவர், அவர் டைரக்ட் பண்ணது, கண்ணதாசனுக்கும் இதுக்கும் தொடர்பில்லை என்று கண்ணதாசன் அறிவிக்க வேண்டியவராக இருந்தார். அந்த அளவுக்கு அவர் நான் இல்லைப்பா, நான் கடவுள் பேர்லாம் சொல்ல மாட்டேன்பா என்கின்ற நிலையிலே இருந்தார். அந்த எண்ணம் இருந்தது. அதன் பிறகு அவருடைய வாழ்க்கை மாறியது. அந்த காலத்தை தன்னுடைய வனவாசம் என்று கூறினார். அதன் பிறகு சாதாரணமான கட்டங்களில் கூட அவர் இறைவனை, கண்ணனை, தெய்வங்களை அழைப்பவராக இருந்தார். அந்த வகையிலே கண்ணதாசனுடைய பாடல்களிலே பல நூறு பாடல்கள் பக்தி பாடல்களாக அமைந்திருக்கும். கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையின் நாயகனே, இந்த மாதிரி பாடல்கள். இன்னொரு ஒரே கருப்பா இருக்கிற ஒரு நாயகி, அவ கேட்டா, கண்ணா கருமை நிற கண்ணா அப்படின்னு கண்ணனை அழைத்து, நான் கருப்பா இருக்கேன்னு என்னை வெறுக்கிறாங்களே கண்ணா, நீ கருப்பா இல்லையா, உலகமெல்லாம் உன்னை மதிக்கவில்லையா, உன்னை தேடவில்லையா, நாடவில்லையா, உன்னிடம் ஓடவில்லையா, ஏன் என்னை இப்படி வெறுக்கிறார்கள் அப்படிங்கிற கட்டத்தில் கண்ணனை கொண்டு வந்தார். இந்த பாடல்லாம் AVM நானும் ஒரு பெண்ணில் வந்தது. இசையமைப்பாளர் சுதர்சனம் என்கிட்ட சொன்னது உண்டு, இந்த பாடல் இந்த பல்லவி வருவதற்கு கண்ணதாசன் ரொம்ப பிரயாசைப்பட்டார், கஷ்டப்பட்டார்னு சொல்லுது. அது அந்த காலம், சில கட்டங்களுக்கு அப்படி ஆகும். அப்படி ஏராளமான பக்தி பாடல்கள் அவர் எழுதினார். அப்படி அவர் எழுதிய பாடல்களிலே உங்களுக்கும் எனக்கும் மற்றவர்களுக்கும் இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எத்தனையோ பாடல்கள் இருக்கும். அவரவர்கள் லோகோ பின்ன ருச்சிகி என்பார் காளிதாசன். உலகத்தில் அவரவர்களுடைய ரசனை பலவிதமாக இருக்கும். உலகம் பலவிதம், ரசனைகளும் பலவிதம். ஆனால் நான் உங்களிடம் இன்று பகிர்ந்து கொள்ள விரும்புவது கண்ணதாசன் அவர்களே, இவ்வளவு நூற்றுக்கணக்கான பாடல்கள் எழுதிய கண்ணதாசன் எனக்கு பிடித்தவை இந்த பாடல் என்று சொன்ன பாடல்கள் இரண்டு பாடல்கள். அந்த பாடல்களை குறித்துத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
ஒரு பாட்டு அவர் சொல்றார், எனக்கு பிடிச்ச பாட்டு அப்படின்னா என்ன பாட்டு அப்படின்னு கேட்டால், ஒன்றானவன். கடவுளை எல்லாரும் சமயங்கள் எல்லாம் கடவுள் ஒத்தனே ஒத்தந்தான் சொல்லுவார்கள். கடவுள் ஒத்தனே ஒத்தன் தானே, அவன் என்ன மேனேஜிங் டைரக்டர் மாதிரியோ எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் மாதிரியோ எங்கேயோ உட்காந்துருக்கானா? அவனுடைய தன்மைகள் என்ன? அவர் எப்படி இருக்கிறார்? நமக்குள் இருக்கிறாரா? நமக்குள் இருந்தால் நம்மோடு இணைந்து இருக்கிறாரா? இணைந்தும் பிரிந்தும் இருக்கிறாரா? அப்படின்னா ரொம்ப பெரிய பெரிய கேள்விகள். சாதாரண ஒரு விஷயத்தை போனாலே 1008 நுணுக்கங்கள் இருக்கும். இந்த விஷயத்துல கோடான கோடி நுணுக்கங்கள் இருக்கும் கடவுள் சமாச்சாரத்தில். அதனால இந்து சமயம் ஒன்றானவன் என்றுதான் கூறுகிறது. அதில் இவர் சொல்லுவார் திருவாசகத்தில், சிவபுராணத்தில், ஏகன் அநேகன், அவன் ஒன்றாக இருக்கிறான், பலவாகவும் இருக்கிறான். அப்படி ஒன்றாய் பலவாய், அப்படிதான் அவனை ஒன்றுத்துக்குள்ளே அடைக்க முடியாது. அப்ப சொல்றார். அதனால ஒன்றில் ஆரம்பிக்கிறார், ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கார். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன். ஏன் ரெண்டு? சக்தி சிவன். சிவக சக்தியா யுக்தோ யதி பவதி சக்தஹ பிரபவிதும் அப்படின்னு ஆரம்பிக்குது சௌந்தரியலஹரி. சிவன் சக்தி இணைந்தால்தான் சிவனால் ஏதாவது செய்ய முடியும், இல்லைன்னா ஒன்றுமே இருக்காது. சக்தியும் சிவமும் இரண்டல்ல, ரெண்டும் ஒன்றுதான். ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன். செந்தமிழ்ல அவன் மூன்று விதமான தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இயற்றமிழ். தமிழ் மூன்றாக இருக்கிறது. அது நம்முடைய தாய்மொழியாக இருக்கிறது. நம்முடைய தாய்மொழி யாருன்னு நினைக்கிற? பகவான் தான். அது தெய்வமே தான். அது மொழி, அது தனின்னு இல்லை. அப்படிதான் நம்முடைய பார்வை. நம்முடைய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பார்வை அந்த மாதிரி எல்லாத்தையும் தெய்வமாக நினைக்கிற பார்வை, அதில் இருக்கக்கூடிய தெய்வீகத்தை உணரக்கூடிய பார்வை. இதை சொல்லிட்டு வரார், எண்ணிட்டே வரார். நன்றான வேதத்தில் நான்கானவன். நன்றான வேதம், வேதம் நன்றானது.
நமச்சிவாயவென ஐந்தானவன், இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன், இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன். சரிகம பதனி ஏழு ஸ்வரங்கள். இந்த ஏழு ஸ்வரங்கள்ல தான் 1000 பாடல்கள், கோடி பாடல்கள், எத்தனையோ ராகங்கள், எதுவானாலும் இந்த 7 ஸ்வரங்கள் இருக்கு. ஏன் எட்டாவது ஒரு ஸ்வரம் இருக்கக்கூடாதா? இருக்கும். அந்த ஏழுனுடைய அடுத்தது தான் 8. 1 2 3 4 5 6 7 8ன்னா அது ஒன்று தான். அது அப்படி வச்சிருக்காங்க. 1லேருந்து 9 வரைக்கும் போகிறோம், 10 வரைக்கும் போகிறோம். 10ன்னா என்ன? 1 சைஃபரும். 11ன்னா என்ன? 2 1. இப்படி இப்படி வரா மாதிரி அவன் இன்னிசை ஸ்வரங்களில் ஏழிசையாய் இசை பயனாய் என்னுடைய தோழனுமாய் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகிறார்கள். சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், தித்திக்கும் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன். சித்திக்கும் பொருள் அப்படின்னா சித்திகள், அஷ்டமா சித்திகள் அப்படிங்கிறதுல இருக்கு. என்னது? அனிமா, மிகவும் அணுவை போல் நம்மை சின்னதாக்கி கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு வந்துவிடும். அதுபோல் அனிமா மகிமா, மலையை போல் பெரிதாக இருக்கக்கூடிய சக்தி. இப்படி எல்லாம் அஷ்டமா சித்திகள்லாம் வரும். பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், அதுவே சொன்ன மாதிரி பற்றுக பற்றற்றான் பற்றினை. கடவுளுக்கு பற்றே கிடையாது. இவன் எனக்கு வேணுங்கிறவன், இவன் வேண்டாங்கிறவங்கிறது கிடையாது. அவன் ஏன் அப்படின்னா நல்லவனெல்லாம் வேண்டியவனா நினைக்க வேண்டாமா கடவுள்? அவன் நினைப்பான், நல்லவன் தான் நல்லா தான் இருப்பான். ஆனா கடவுள் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கான். பற்றானவன் நெஞ்சில் பற்றானவன், நம் நெஞ்சை அவனிடம் பற்று வைக்க வேண்டும் அப்படின்னு போட்டு அதுல இருந்து ஜம்ப் பண்றார். பன்னிருகை வேலவனை பெற்றானவன், முற்றாதவன் மூல முதலானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், அவை ஒன்று தான் என்று சொன்னானவன், தான் பாதி உமை பாதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன், இப்படி போய் நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன். அப்படியே பகவான் எப்படிலாம் ஒன்னாதான் இருக்கான். எவ்வளவு இருக்கான் பாருங்க, ரெண்டா இருக்கான், மூணா இருக்கான், நாலா இருக்கான், அஞ்சா இருக்கான், ஆயிரமா இருக்கான், 1000 தலைகளோடு இருக்கிறான். சகஸ்திர சீருஷா புருஷக சகஸ்திராட்சக. ஆனால் சகஸ்திர 1000 தலைகள் 1000 கண்கள் என்கிறது வேதம். 1000 தலைகள்னா ஒரு கண்ணு, ரெண்டு கண்ணா, மூணு கண்ணு இருந்ததுன்னா 3000மோ 2000மோ இருக்க வேண்டாமா?
அது சொல்றது என்னன்னா ஒரு அளவுக்கு சொல்றது, அது அனந்தம், அளவில்லாதவன், முடிவில்லாதவன், அனந்தராமன், ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம்னு அவர் பாடினார் பாருங்க. அந்த மாதிரி இறைவனுடைய சொரூபத்தை அப்படியே இதை எடுத்து கொண்டு போகிறது. இந்த பாடலின் வாயிலாக கண்ணதாசன் அந்த பகவானுடைய சொரூபத்திலே லயித்ததன் காரணமாகத்தான் அவன் பல ஒன்றாக இருக்கிறான். பலவாக படர்ந்து எங்கும் விரிந்து ஈஷா வாஸ்யம் இதம் சர்வம், ஈசன் எல்லாவற்றிலும் இருப்பவனாக இருக்கிறான் என்று சொல்வது போல அந்த உணர்ச்சியை இந்த ஒன்றிலிருந்து பல எண்ணிக்கையை சொன்னபோது கண்ணதாசன் கண்டிருக்க வேண்டும். அதனால்தான் இது பாடல் நம்பர் 1 என்று சொன்னார். ரெண்டாவது பாடல் என்னன்னா, அவர் சொன்னார், கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே. இந்த வானம்பாடியில் வரக்கூடிய அற்புதமான பாட்டு. அப்படியே கேமரா கோணங்கள்லாம் அற்புதமாக அதில் கலந்துருக்கும். இது என்னன்னா, கோபி ஜோனோ மோனோ கோபி ஜோனோ மோனோ சோரோ கிரிதர நாகரோ ராகோ வினதி தவ பாய் அப்படின்னு ஹேமந்த் குமார் இசையமைச்சு லதா பாடின சேஷ் பொரிச்சோய் அப்படிங்கிற பெங்காலி படத்தில் இருந்த பாடல் இது. இந்த பாடலை போட வேண்டும் என்று KV Mahadevan, மாமா என்று கண்ணதாசன் அன்போடு அழைக்கக்கூடிய மகாதேவன் அவர்கள் சொல்ல, என்ன மாமா இது நல்லா வருமா இதில் பாட்டுன்னா, நல்லா வரும் இல்லை போடு அப்படின்னார். அந்த பாடல் ஒரு அற்புதமான பாடலாக மாறிவிட்டது. கண்ணதாசனே எனக்கு பிடித்த பாடல்களில் இது ஒன்று என்று சொன்னார். இது ரெண்டு பாடல்கள். இந்த ரெண்டு நான் சொன்னேன் இப்போ இல்லையா, இது கண்ணதாசனுடைய வார்த்தைகள் தான் அவர் சொல்லியிருக்கார். எனக்கு இந்த ரெண்டு பாடல்கள் தான் என்னுடைய பக்தி பாடல்களிலே எனக்கு மிக மிகவும் மிகவும் பிடித்த பாடல்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். இதேபோல் 1975ஆம் ஆண்டிலே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கண்ணதாசன் கூறிக்கிட்டே இருக்காரு. அவருடைய பாடல்கள், கண்ணன் பாடல்கள் எத்தனையோ சினிமாவிலையும் வந்துடுச்சு. ஆனால் தனி பாடல்களாக பாடல்களே இல்லையே என்று AVM நிறுவனம் நினைத்த போது HMV நிறுவனத்தோடு இணைந்து அவை கிருஷ்ணகானம் என்கின்ற கண்ணதாசனுடைய பாடல்களை MS Viswanathan அவர்களுடைய இசை அமைப்பிலே அது கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டது. அந்த காலகட்டத்திலே தான் பல பாடல்கள் உங்களுக்கு தெரியும்.
எஸ்பிபி அவர்கள் பாடணும் கூட ஆயர்பாடி மாளிகையில் தாய் வயிற்றில் கன்றினை போல், அந்த பாடல் கூட ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி பி சுஷிலா அவர்கள் பாடியிருக்கிறார்கள். MS விஸ்வநாதனே அமர ஜீவிதம் சுவாமி அமுதவாசகம் பதித பாவனம் சுவாமி பக்த சாதகம் முரளி மோகனம் சுவாமி அசுரமர்தனம் கீதபோதகம் ஸ்ரீ கிருஷ்ண மந்திரம் அமர ஜீவிதம் சுவாமி அமுதவாசகம் பதித பாவனம் சுவாமி பக்த சாதகம். இது MSV அவர்கள் பாடினார்கள். கொஞ்சம் சம்ஸ்கிருத சொற்கள் எல்லாம் கலந்து கண்ணதாசன் ஒரு சம்ஸ்கிருத பாடல் எழுத வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர் போல் அமைந்த பாடல் இந்த அமரஜீவிதம் சுவாமி அமுதவாசன். இப்படியெல்லாம் இருந்த பாடல்களில் தலையாய பாடலாக அங்கே நின்றது TM Soundararajan அவர்கள் பாடிய புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. மூங்கில்கள் புல்லாங்குழல் கொடுத்தன. புல்லாங்குழல் அந்த மூங்கில் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தில் ஒரு அந்த கம்புல அதில் தொலை செய்யப்பட்டு அது இசையின் கருவியாக மாறுகிறது. அதற்கு புல்லாங்குழல் அதன் வழியாக கண்ணன் ஊதுகிறான். குழலும் அழகு, குழலில் பதியும் இதழும் அழகு என்பது போல் கண்ணன் ஊதுகிற குழல் இருக்கிறது. ஆனால் கண்ணதாசன் என்ன ஆசைப்படுகிறார் என்றால், குழல் மட்டும் இருந்தால் போதாது, இந்த என்டையர் கம்ப்ளீட் புல்லாங்குழல் இருக்கிறதே, அந்த மூங்கில் மரங்கள் இருக்கின்றனவே, அவையெல்லாம் கண்ணனுடைய புகழை பாட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞானம் உள்ள மனிதர்கள் எல்லாம் கண்ணனை போற்றினால் போராது, பக்தி உள்ளவர்கள் எல்லாம் நாடினால் போராது, உலகத்தில் உள்ள அனைவரும் தங்களுடைய ஆசா பாசங்களை எல்லாம் மறந்து தன்னுடைய கோப தாபங்களை எல்லாம் விலக்கி கண்ணா கண்ணா ஞான முதல்வனே நாயகனே என்று அவனை பாடினால் இந்த உலகம் எப்படி அழகாக இருக்கும் என்பதை போல அமைந்த ஒரு பல்லவி அது. அதுல இந்த இந்து சமயத்திற்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா உருவ வழிபாடு. இந்த உருவங்கள்ல இந்த கண்ணனுடைய உருவம், இப்படி இப்படி பல கோவில்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கோவில்லையும் அவனுக்கு வேறு பேர் இருக்கும். அந்தந்த இடத்திலே ஒரு மகிமை இருக்கும், ஒரு சாநித்தியம் இருக்கும். அதனால்தான் அவர் சொல்றார், குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன். அங்க பிள்ளையா இருக்கான் கண்ணன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். மதுரையில் இருக்கிற கோவில், வடமதுரையில் இருக்கிற கோவில் அழிக்கப்பட்டது. இன்னைக்கு ஏதோ கொஞ்சம்தான் இருக்கு. அந்த கோவில்லையும் இருக்கக்கூடியது என்னது? அங்க வந்து ராதையோட இருக்கான். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். இப்படி இந்த கோவில்களை எல்லாம் நமக்கு காட்டி புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்கின்ற பாடலை அவர் எழுதினார். இத்தனை பாடல்கள் அவர் எழுதினாலும் இந்த புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பாடல் அவருடைய இதயத்திற்கு மிக மிக நெருக்கமான பாடலாக மாறிவிட்டது. அதனால்தான் அவர் தன்னுடைய உயிர் நண்பரான MS Viswanathan அவர்களிடம் சொன்னார் கண்ணதாசன் அவர்கள், நீ எங்கு பாடினாலும் எந்த நிகழ்ச்சியில் பாடினாலும் இந்த புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்ற பாடலை பாடாமல் இருக்காதே, ஒவ்வொரு இடத்திலும் நீ புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே பாட வேண்டும் என்று சொல்லி சென்றார்கள் தன்னுடைய இறுதி ஆசையாக. அதனால்தான் MSV சொல்வார், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் கண்ணதாசன் புகழ் பாடுங்களேங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். அதுபோல இந்த இரண்டு பாடல்களோடு புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்ற அற்புதமான பாடல் MSVயினுடைய இசையமைப்பிலே தன்னிகரற்ற குரல் கொண்ட நம்முடைய TM Soundararajan அவர்களை அவர் சொல்லுவார், கண்ணதாசனே சொல்லுவார், எத்தனை பேர் எங்கிருந்து கொண்டு வந்தாலும் நம்முடைய சௌந்தரராஜன் குரலுக்கு இணை இருக்காது, கிடைக்காது என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட அவர் விரும்பிய நேசித்த அவருடைய ஆயிரக்கணக்கான பாடல்களை அற்புதமாக ஒலித்த சௌந்தரராஜன் குரலிலே அமைந்த புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அவர் விரும்பிய மூன்றாவது பாடலாக அல்ல, அவர் எல்லாவற்றையும் விட விரும்பிய பாடலாக அமைந்து விட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.